ராகுல் டிக்கி அவங்க அம்மா தான் பேசுகிறேன். எங்களுக்குன்னு உதவுறதுக்கு யாரும் இல்லை. எங்களுக்கு நீங்கள் துணையாக இருக்கிறது உண்மையாக தான். எங்கள் ராகுலோட ஐடி, என்னோடய இன்ஸ்டா ஐடி, ராகுல் ஐடி, என்னோடய ராகுல் ஒன் ப்ளஸ் பொண்ணு யார் இது யூடியூப் இது ஐடி நம்பர்லாம் மாற்றி வச்சுருக்குறாங்க. அதெல்லாம் எங்களுக்கு எனக்கு வேணுங்க. எனக்கு மாத்திரை செலவு கூட வழி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேங்க. அவன் ஃபோட்டோ ஒன்று தாங்க இருக்குது இந்த ரூமில், வேறு எதுவும் இல்லைங்க. பார்த்துக்கங்க, வேறு ஒன்றும் இல்லை. எல்லாமே தூக்கிட்டு போயிட்டாங்க, எதுவுமே இல்லை. நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறேன். எனக்குன்னு பார்த்து யாரும் உதவ மாட்டேங்கிறீங்க. என் பையனோடது இது ஒன்று தாங்க இருக்குது, வேறு எதுவும் இல்லைங்க. அந்த பையன் போட்டால் ஒன்று தாங்க இருக்குது. என் பையனோட போட்டாங்க இது. எனக்கு பையனோடது எனக்கு கிடைக்கணுங்க கரெக்டாக. நான் ராகுல் அவங்க அம்மா தான் பேசுகிறேன். ராகுல் டிக்கி அவங்க அம்மா தான் பேசுகிறேன். எனக்கெல்லாம் ஏமாற்றிட்டாங்க. வந்து எல்லாம் வாங்கி தரேன்னு சொல்லி எல்லாம் ஏன் அம்ப்ரெஸ்மெண்ட் பண்ணி பண்ணுற மாதிரி பண்ணி எல்லாம் ஏமாற்றிட்டாங்க. எங்களுக்கு இப்போ யாரும் துணையும் இல்லைங்க. எங்களுக்கு யாரும் எதுவும் இல்லை. இதுதான் ராகுல் ரூமு. அவன் ரூமில் இருந்து தான் பண்ணுறேன். அவன் சோஃபாவில் உட்காந்துக்கிட்டு நான் பண்ணுறேன். எங்களுக்காக யாரும் உதவ மாட்டீங்களா? எங்களுக்காக யாரும் இல்லையா? என் தயவு செய்து ராகுல் டிக்கி அவங்க அம்மா தான் நான் பேசுகிறேன். எங்களுக்கு யாரும் எதுவும் பண்ண மாட்டேங்கிறாங்க. எங்களுக்கு எனக்கு ராகுலுக்கு எதுவும் இல்லாமல் பண்ணிட்டாங்க. அந்த பொண்ணு என் புருஷன் ஐடி நான் தான் வச்சுக்குவேன்னு சொல்லி அந்த பொண்ணு ரீல்ஸ் பண்ணிக்கிட்டு ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருக்குதுங்க. என்னால் தாங்க முடியலைங்க. என் பையன் இறந்து மூணு மாதம் ஆயிடுச்சுங்க. என்னால் தாங்க முடியலைங்க. மனசு நிம்மதி இல்லாமல் இருக்குங்க. என்னால் எதுவும் ஏற்றுக்க முடியலைங்க. தயவு செய்து என்னால் ஏற்றுக்க முடியலைங்க, ஏற்றுக்க முடியலைங்க. எனக்கு என் பையன் வேணுங்க. எனக்கு என் பையன் வேணும். நான் உடம்பு சரியில்லாமல் இருக்கிறேங்க. ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருக்குங்க. என்னால் வேலைக்கு கூட போக முடியலைங்க. என்னால் முடியாமல் தாங்க பைத்தியக்காரியாட்டம் உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிறேங்க. என்னால் முடியலைங்க. மக்களாகியப்பட்டு நீங்கள் தான் ராகுலை சம்பாரித்து கொடுத்த நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணணும். எனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தயவு செய்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. எனக்கு ராகுல் ஐடி வாங்கி கொடுங்க, ராகுல் யூடியூப் வாங்கி கொடுங்க. அதில் வர வருமானத்தை அதை வச்சு நாங்கள் மாத்திரை செலவுக்கு அதை வச்சுக்கிறோம். வேறு எதுக்கு நான் கேட்கலிங்க. இந்த பையனுக்காக தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ வளர்த்து எல்லாம் தூக்கி கொடுத்துட்டு இப்போ அந்த பொண்ணு ஜாலியாக சுற்றிட்டு இருக்குதுங்க. என் பையன் வந்து வேணுங்க. தயவு செய்து என் பையனது வேணுங்க. நீங்கள் துணையாக இருந்து எனக்கு செய்யுங்க. மக்களாகியப்பட்டு உங்ககிட்ட கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன். தயவு செய்து வாங்கி கொடுங்க.
ராகுல் போட்டோ ஒன்று தாங்க எங்ககிட்ட இருக்கு, வேற எதுவும் இல்லைங்க. எது ஒன்று தாங்க இருக்கு. நான் முத முத இப்போ தாங்க என் பையன்ட்டு இருந்து வீடியோலேருந்து எடுத்துட்டு இருக்கேங்க. என் பையன் வீடியோலேருந்து இப்போ தாங்க முத முத எடுத்துட்டு இருக்கிறேன். எனக்கு எனக்கு தெரியாதுங்க. என் பையன் இல்லாமல் எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குதுங்க. தயவு செய்து எங்களுக்கு வாங்கி கொடுங்க, தயவு செய்து வாங்கி கொடுங்க. நீங்கள் நினச்சா முடியும். என் தங்கம் போய் சேர்ந்துருச்சு, என் தங்கம் போய் சேர்ந்துருச்சு.